விழாவிற்கு அழைத்த அழைப்பின் பேரில் வருகை தந்து சிறப்பித்து இருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் குருநாதர் அவர்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு, பத்திரிகை பார்த்த உடனே தெரிஞ்சுக்குங்கோ அப்படின்னு சொல்லி நிற்க வச்சு முடிச்சிட்டார். ஏன்னா பத்திரிகை பார்த்த உடனே தான் தெரியுது திரு மதன்குமார் சார் அவர்கள் வர்றார்கள்ன்ட்டு. நம்மெல்லாம் அவரை வந்து பல சேனல்களில் பார்த்துருக்கோம், பல அவருடைய யூடியூப் சேனல் அல்லது சமூக வலைதளங்கள்ல பார்த்துருப்போம். இவர் தான் வர்றாருன்னு ஃபர்ஸ்ட்டு பேரை மட்டும் தெரியும், இவர் தானா அப்படின்னு கேட்டோம், அவர் தான் வர்றார் அப்படின்னு. ஏன்னா அரசியல் அப்படின்றதெல்லாம் விட நமக்கு நம்மளை சிவாச்சாரியர் பொதுவாக எல்லாருக்குமே வந்து பல விஷயங்கள் தேசத்தோடு ஒட்டி போகிறாப்புல தான் இருக்கிறது.
உட்காந்து பேச,
அது சொல்லும்போது நீங்கள்லாம் வந்து தேசத்தால் நீங்கள்லாம் பார்க்கப்படுகிறீர்கள். எங்களெல்லாம் சொல்லும்போது உபதேசம் பண்ணுவார், நீங்கள்லாம் தேசத்துல பார்த்துட்டு இருக்காங்க உங்களை.
உட்காந்தே பேசலாம் இல்லையா? உட்காந்து.
நீங்க ஒரு சின்ன தவறு பண்ணா அது வந்து மக்களை பிரதிபலிக்கும். அதனால நீங்க வந்து ஒழுக்கமாக இருக்கணும். முதல்ல எங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லி தந்தார். அதுபோல அண்ணா அவர்களும் பேசும்போது நிறைய விஷயங்கள் தேச சம்பந்தப்பட்டவா இருந்துட்டே இருக்கும். அதனால அங்கெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்க குரு முதல்வருடைய ஒரு அனுகிரகத்தினால நேராக அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கும் கிட்டியது, நமக்கெல்லாம் கிட்டி இருக்கிறது. அப்படியாக வந்திருக்கக்கூடிய மேஜர் திரு மதன்குமார் அவர்களை மகிழ்ந்துரை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாம், நன்றி சார்.
சிவாபியா நமஹ. எனக்கு இவரோட யூடியூப் இதெல்லாம் பற்றி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் என்னுடைய நண்பர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எனக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். எப்போதுமே என்னகிட்ட அவர் சகஜமாக பேசுவார், பழகுவார். நான் அவரெல்லாம் முன்னாடி கூப்பிட்றதா இருந்தேன். அதை இந்த இடத்துல சொல்லணும், நீங்கள் வரணும் அப்படின்னு நான் கூப்பிட்டேன்.
நீங்கள் சொல்லுங்க, சொல்லியிருந்தீங்க.
ரங்கராஜ் பாண்டே எனக்கு என்னென்னா தெரியும், இல்லை ஒரு ஆர்டிக்கல் ஒன்று கொடுங்க எங்களோட இதுக்கு அப்படின்னு. என்னை விட நீங்கள் வந்து வேற வாழ்க்கை கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்களே சொல்லுங்க யார்கிட்ட சொல்லலாங்கும் போது அவர் நிகழ்ச்சிக்கு இவரை கூப்பிட்டிருந்தார். சிந்தூர் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா இவெல்லாம் வந்து நேரடியாக மேடையில் வந்து ஏறி பேசுறதுங்கிறது அந்த சாணக்கியா இது யூடியூப் சேனலோட இதுவாக இந்த இது பண்ணியிருக்காரு அவர். நம்ம கிட்டத்தட்ட 99லேருந்து இவெல்லாம் நேரடியாகவே மேடையிலே கலந்துட்டு அவெல்லாம் இங்கே காரைக்காலில் பண்ணுவா. ஆனால் விளம்பரப்படுத்த மாட்டோம், வெளியில் பேப்பர் news எதுவுமே வராது, யாருக்கும் தெரியாது. அவ வருவா, பேசுவா, அப்படியே பழகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் மதன்குமாரை இது பண்ணுங்க, நம்பர் அனுப்புங்கன்னு சாதாரணமாக நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். ஏதோ ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னாரு. உடனே தொடர்பு கொண்ட போது இருந்துட்டு நான் வந்துடுறேன்ட்டார். பத்திரிகையெல்லாம் போட்டு ஒரு 4 நாள் முன்னாடி பத்திரிகையை நான் எனக்கு நீங்கள் எதோ வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க போகிறோம் அப்படின்ட்டார். உடனே வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சுட்டு இன்னைக்கு வரையில் எப்படி காரு எப்படி ட்ரெயினில் வர, நான் இப்போ வந்து அவர் சொன்ன ஊரை சொன்னோன்னு நான் இஸ்ரேலில் இருந்துட்டு இருக்கேன். இப்போ என்னை சுற்றி பாதுகாப்புலாம் கொடுத்துருக்கா, இஸ்ரேலில் இருக்கேன், நான் வந்துடுறேன், நிகழ்ச்சிக்கு நிச்சயமா வந்துடுறேன் ஜி அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் உள்ளுக்குள்ளே வருவாரோ வரமாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருந்தது. நேற்றுக்கு வந்தவுடனே நான் வந்துட்டேன்னு எனக்கு ஒரு தகவல் கொடுத்துட்டு நேற்று ராத்திரியே வந்துட்டாருங்க. உண்மையிலேயே அதுக்கப்புறமா தான் நான் யூடியூப் சேனல்ல சிலது ரகசியமா வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம சம்ஸ்கிருதத்துல வந்து அவளுக்கு நம்மளுடைய நான் முக்கியமா சங்கல்பத்துல முன்னாடியே சொல்லிட்டேன், இருந்தாலும் நம்மளுடைய இப்ப பாதுகாப்பு தேச பாதுகாப்பு குழுவில் இருக்கிறவங்க வந்து அஜித் தோகல்னு அவர் ரொம்ப முக்கியமானவர். அஜித் தோவல் மாதிரிலாம் நம்மளால தியாகம் பண்ண முடியாது. அப்படி போய் இன்னொரு தேசத்துல இருந்து அங்க பொழைச்சி திருப்பி வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்காக ஒரு குழுல இருக்காருன்னா அதெல்லாம் சுவாமியோட அனுகிரகம். அவ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா அஜித் தோகல்ங்கிற சங்கல்பத்துல சேர்த்தே நான் பூஜை பண்ணிட்டு இருப்பேன். அவளுக்கு சாரத்திற்கு அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல பேரு, ஒற்றர்கள் அப்படின்னு சொல்லுவா தமிழ்ல. நம்மளுடைய ராஜ்யத்தை பத்தி பாதுகாப்புக்காக மற்ற நாட்டுல என்ன நமக்கு நல்லது பண்றாளா தீமையை பத்தி எப்படி சிந்திக்கிறாங்கிறத போய் தெரிஞ்சுன்னு வந்து நமக்கு ஆவந்து பண்றதுங்கிறது சாரத்திற்குன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா, ஒற்றர்கள்னு தமிழர்ல சொல்லுவா. அந்த மாதிரி இவங்களை அவெல்லாம் எங்க இருக்கா, எப்படி அவ அப்பாயின்மெண்ட் என்ன, யாரு எதுவுமே கடைசி வரையிலும் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு தான் முக்கியமா பாதுகாப்பு கொடுக்கணும்னு சுவாமி நாங்க பிரார்த்தனை பண்ணுவோம். அதே மாதிரி அந்த வகையில இவெல்லாமும் நேரடியா களத்துல இறங்கி இது பண்றதோட இல்லாம சில விஷயங்கள் மக்களுக்கு புரியறதுக்காக ஆபரேஷன் சிந்தூர்னா இப்ப தெரியுது. அதுக்கு முன்னாடி எத்தனையோ நம்ம விதேசங்கள்லேருந்து நமக்கு வந்த இதுல நம்ம ஜெயிச்சோமா தோத்தாமான்னு நம்ம குழந்தையில கேட்டா தெரியாது. எவ்வளவு இழந்தோம் அப்படின்னு கேட்டா தெரியாது. சொல்லணும். அந்த சரித்திரத்தை பத்தி நம்ம படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப இந்த யூடியூப் சேனல் வழியா வருதுன்னா நம்ம மதன்குமார் மாதிரி உள்ளவாளால உண்மையை உண்மை உள்ளதபடி சொல்றதுன்னு சில பேர், அதுல இவர் ரொம்ப நியாயமா சொல்றாருங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியறது. அந்த விஷயத்துல இப்பொழுது நமக்கு ஒரு 10 நிமிடங்கள் நமக்கு தேவையானதை நமக்கு இங்கே நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வித்தியார்த்திகளுக்கும் இப்போ யூடியூப் சேனல் வழியா போறதுனால எல்லாருக்கும் அது கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்.
நன்றி சார். அனைவருக்கும் வணக்கம். ஜெய்ஹிந்த். சிவஹோம். இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். டாக்டர் சிவாஸ்ரீ பால சர்வேஸ்வர குருக்கள் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள், நன்றிகளும் கூட. ஏன்னா கடவுள் அருள் இருந்தால் தான் அந்த இது கிடைக்கும். கடவுள் அவர் மூலியமா எனக்கு இந்த அழைப்பை கொடுத்து உங்கள் முன்னாடி இன்னைக்கு காரைக்கால் அம்மையார் பிறந்த இந்த பூமி, இறைவன் முதல் முதலில் உணவருந்திய மனிதனுக்கு மனிதனால்தான் உணவருந்த முடியும், இறைவனும் உணவருந்த முடியும்னு சொல்லி நேரடியாக உணர்த்தி வந்த புண்ணிய பூமியில் இன்று காலை 11 மணிக்கு பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னா எனக்கு கடவுள் அருள் அந்த கொடுத்துருக்கிறாரு, என்னோட குலதெய்வ அருள் இருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த இடத்துல மேடையில் இருக்கக்கூடிய ஆன்றோர்கள் 35 வருடம் பணிபுரிந்திருக்கிறார்கள் இராணுவத்தில். ரொம்ப சைலண்டாக உட்காந்துருக்கார் சார். அது ஒரு 3-4 யுத்தங்களை பார்க்கறது, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ஒரு யுத்தத்தை பார்க்கறது ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். அது மாதிரி பல யுத்தங்களை தாண்டி வந்த முன்னாள் படை வீரர்கள், அதிகாரிகள் இங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்காக உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய வீரர்கள், இராணுவ சீருடையில் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த வீரர்கள், சுபேதார் சாப், நாயர் சுபேதார் இங்கே இருக்கிறாங்க. இந்த அருமையான அஸ்தரத்தை வடிவமைத்த உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். ராஜேந்திரன் சார் அவர்களுக்கு. இது எல்லாம் நின்று பேக் எண்டில் நடத்திக்கிட்டு அப்படியே ஒரு சைலண்டான ஒரு பார்வையில் ஐயா அங்கே இருக்கிறாரு, அவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய கைகூப்பிய சிறந்தாண்டிய வணக்கங்கள். எனக்கு இந்த இடத்துல நின்று பேசக்கூடிய தகுதி இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கணும். இந்திய இராணுவத்தை பற்றி ஒரு அடிப்படை புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இராணுவத்தில் ஒரு ஒரு பெட்டாலியன் இருக்கிறாங்க. அந்த பெட்டாலியனில் பல அனைத்து சமயத்தினர் சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அடிப்படையாக நம்ம இராணுவத்துடைய அஸ்திரம் அப்படின்றது காலங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். கையால் சண்டை போட்டு, பிறகு வில்லால் சண்டை போட்டு, பிறகு வாளால் சண்டை போட்டு, இன்று துப்பாக்கியிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி ஏவுகணைகள் வரைக்கும் போய் நிற்கிறோம். அஸ்திரங்கள் மாறினாலும் நம்ம அடிப்படை ஒன்று விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரர்களுடைய பக்தி. அந்த பக்தி அப்படின்றது இறைவனுடைய பக்தி. இந்த பக்தி அப்படின்றது இந்த தேச மேலத்தில் இருக்கக்கூடிய பக்தி. அந்த ஒரு பக்தி தான் இந்த வீரனுக்கு தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தும் ஒரு பிளாங்க் செக்கில் எழுதி கையில் கொடுத்து இந்த நாட்டை கொடுத்துட்டு தான் அந்த இராணுவ சீருடையிலேயே போகிறாங்க நம்ம வீரர்கள். இந்த இடத்துல ஒரு ஒரு பெட்டாலியன்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்தர் தரம் ஸ்தல் அப்படின்னு சொல்லுவோம். அனைத்து சமயங்களும் ஒரு சர்ச்சும் இருக்கும், ஒரு மசூதியும் இருக்கும், கோவிலும் இருக்கும். யாருக்கு என்ன வழிபாடுன்னு சொல்லிட்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மங்கள்வார் நார்த்தில் சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை அன்று மந்திர் பரேட் நடக்கும். நான் பரேட் அப்படின்னு சொல்கிறது இப்போ ஓகேங்களா? பரேட் அப்படின்னு நான் சொல்கிறது அது எப்படி நீங்கள் துப்பாக்கி பயிற்சிக்கு போகிறீங்களோ, உடற்பயிற்சிக்கு போகிறீங்களோ, அது ஒரு கட்டாயமாக நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இறை நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், நாத்திகர்களாக இருக்கலாம், இல்லை என்ன சமயத்தில் வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த துருப்புகள் படை நம்ம அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இறை வணக்கம், அந்த பக்தி தான் இந்த இராணுவத்துடைய அஸ்திவாரம். இது சமயம் சார்பற்றது. நம்ம எந்த சாமியை கும்பிடுறோம், சைவமா வைணமா ஆலியமா, இயேசுவை கும்பிடுறோமான்னு கிடையாது. இருக்கு. நீங்கள் அசாம் ரெஜிமெண்ட் போனீங்க அப்படின்னா அங்கே சர்ச்சில் நாங்கள் எல்லாரும் உட்காந்து ப்ரேயர் பண்ணுவோம். இதே நீங்கள் ஜாக்லை ரெஜிமெண்ட்டில் வந்தீங்க அப்படின்னா அதே மசூதியில் உட்காந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம். இதே நீங்கள் மிச்ச ரெஜிமெண்ட்டில் போனீங்க அப்படின்னா காளிக்கு பூஜை நடக்கும், சிவனுக்கு பூஜை நடக்கும். இப்போ பிரம்மாஸ்திரம் ஒரு 13 பிரம்மாஸ்திரம் நம்ம ஏவி விட்டோம் ஆப்ரேஷன் செந்தூரில். 84 மணி நேரத்தில் ஒரு யுத்தத்தை துவக்கி அதை முடிச்சு வச்ச ஒரே நாடு சமீப காலங்களில் 40 வருட காலங்களில் பார்த்தீங்கன்னா அது பாரதம் தான். உலகத்தோடைய இரண்டாவது மிகப்பெரிய இராணுவம் ரஷ்யா. 2023 ஒரு போரை துவக்கிட்டு இப்போ வரைக்கும் முடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா 20 வருடம் போராடினாங்க. ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை கொண்ட அமெரிக்கா ஆப்கானிஸ்தான்ல ஜெயிக்க முடியல தாலிபான்களை. இன்னைக்கு நம்ம இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை பார்க்குறோம். இஸ்ரேலில் அவங்களுடைய பார்டர் காசா பார்டர்லேருந்து போய் பார்த்துட்டு தான் வந்தேன். யாருமே வெற்றி அப்படின்றது ஒரு தீர்மானிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். படைபலம் என்ன இருக்குன்றதான அந்த 13 பிரம்மாஸ்திரத்தை நம்ம ஏவும் பொழுது அந்த பிரம்மோஸ் ரெஜிமெண்டோடைய வார் கிரை, அந்த போருக்கு முன்னாடி அந்த வீரனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உத்வேகம் அப்படின்றது சுவாமியே சரணமையப்பா. நம்ம அதை சொல்லி தான் அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏவும். நான் திரும்பவும் சொல்றேன், சில பேர் இதுக்கு மத ரீதியான இது எடுக்கிறாங்க, கிடையாது. ஒரு வீரன் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர்ல முன்னாடி போகும் பொழுது அந்த கன்னை இயக்கும் போது, ஆர்ட்லரி கன்னை இயக்கும் போது, பீரங்கிகளை இயக்கும் பொழுது, நீங்க மராட்டா ரெஜிமெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா சத்ரபதி சிவராஜுக்கு ஜெயராஜ், நீங்க இதே ஜாட் ரெஜிமெண்ட் எடுத்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படிம்பாங்க. இதை என்னோட ரெஜிமெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா ஜெய் துர்கே அப்படிம்பாங்க. அந்த இறைவனுக்காக ஒரு இது ஒரு அதாவது நம்ம ஒரு புண்ணிய பூமியில பிறந்திருக்கோம். பல நாடுகள் நான் பார்த்துருக்கிறேன். இப்போ நேற்று ஒரு முந்தநேற்று கூட நான் இஸ்ரேலில் இருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த அச்சுறுத்தல் இருக்கிறாங்க, அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு கொல்லப்படுறாங்க அப்படின்லாம் பார்க்கும் பொழுது ஒரு 75 77 வருடம் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த இராணுவம், அந்த இராணுவத்தும் அப்படின்றது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, இதை சேர்ந்து இருக்கிறதுனால தான் நம்மளால் இன்னைக்கு உறுதிப்பட மீண்டும் மீண்டும் ஜெயிக்க முடியுது. 62 ஒரு யுத்தம் நம்ம சீனா கிட்ட தோர்த்தோம். வரக்கூடிய காலங்களில் மீண்டும் ஒரு யுத்தம் சீனால வந்ததுன்னா அந்த வரலாற்று பிழையும் நம்ம திருத்துவோம். நம்ம வீரர்கள் வெற்றியோடு திரும்ப வருவார்கள். ஏன்னா அடிப்படையா தெய்வ பக்தி அப்படின்றது இல்லாம தேசபக்தி அப்படின்றது வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அந்த பக்தியை நம்பாதவங்க ஒரு தேசத்தின் மீது பக்தியோ இல்லை என்னுடைய எந்த ஏதாவது ஒரு பற்று வேணும் மனிதனுக்கு. ஸோ அந்த இடத்துல இந்த பஷ்வாஸ்திரத்தை நம்ம முன்னாடி நிற்கிறோம். அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். ஏன்னா இப்போது ஆப்ரேஷன் சிந்தூர் அப்பவும் சரி, இதுக்கு முன்னாடி கார்கில் போகிறப்போ நிஜமாக சொல்கிறேன்னா கார்கில் போகிற நம்ம ஆயுதங்களை வச்சு சண்டை போடலை. ஐயா இருக்கிறாரு, சுத்தி தனியாக அவர்கிட்ட கேட்டு பாருங்க. நம்மளுடைய கை துப்பாக்கி, அதாவது வீரர்கள் கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ரைஃபிள் அப்பதான் மாறுது. நம்ம புது ரைஃபிளை உள்ளே எடுத்துகிட்டு வரோம். அது இன்னும் நம்ம வீரர்கள் சரியாக பழகக்கூட இல்லை.
அந்த மலை, அங்கே இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய எதிரி, அங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலை எல்லாமே நமக்கு எதிராக இருந்தது. ஒரு ஸ்திரமான அரசாங்கம் கிடையாது. வாஜ்பாய் அவர்கள் ஒரு கேர்டேக்கர் காவந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அதையெல்லாம் மீறி 571 வீரர்களுடைய உயிரை கொடுத்து நம்ம அதை மீட்டெடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா, இந்த புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஜர் மாரியப்பன் சரவணன் வீர் சக்ரா அவரை பற்றி எழுதக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. ஐயா அவர்கள் சொன்னார். அது ஒரு சின்ன ஒரு 2 பேஜுக்கு எழுதி கொடுக்குறேன், மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு எடுத்துகிட்டு போய் காமிங்க. அந்த யுத்தத்தை நம்ம ஜெயிச்சதுக்கு காரணம் இந்த ஒரு ஒரு முறை அந்த மலை ஏறி கடைசியாக அந்த டைகரில் பிடிக்கும் பொழுது அந்த இறைவனை கும்பிட்டு, அது இதே சிவனை வழிபட்டு, அந்தந்த சமயத்தினர் அவங்கவுங்க இதை வழிபட்டு அந்த மன உறுதியோடு மேலே போனதுனால தான் ஜெயிக்க முடிஞ்சது. வெறும் ஆயுதங்கள் மட்டும் போரை ஜெயித்து விடாது. ஆயுதங்கள் மட்டும் இல்லை, ஆயுத பலமும் ஆள் பலமும் போரை ஜெயிக்குமானா நீங்க ஒரு 3 வருஷம் அப்படியே பின்னாடி போய் பாருங்க. தாலிபான்கள் 75,000 பேர் மொத்த படை, ஆப்கானுடைய இராணுவம் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர். 3 லட்சம் பேர் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது இந்திய இராணுவம், உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த இராணுவம். அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுத்தது அமெரிக்கா, உலகத்திலேயே ஒரு சர்வ வல்லமை படைத்த நாடு. ஆனால் ஒரு துப்பாக்கி தோட்டா கூட அவங்களால செலுத்த முடியல. அந்த இராணுவம், ஆப்கான் இராணுவம் 3 லட்சம் பேர், 70-75,000 ஆப்கானிய அந்த தாலிபான்கள் கிட்ட சண்டையே போடாமல் சரணடைஞ்சாங்க. ஸோ ஆயுதங்கள் மட்டும் ஒரு நாட்டை காப்பாற்றிடும், இல்லை ஆயுத பலம் மட்டும் நாட்டை காப்பாற்றுதுன்னா கண்டிப்பாக காப்பாற்றுது. அந்த இறை பக்தியும் தேசபக்தியும் இல்லாத ஒரு நாடு ரொம்ப நாள் நீடிச்சதா சரித்திரமே கிடையாது. 75ல 47ல நீங்கள் பிரிட்டிஷோட இதை எடுத்து பாருங்க, அவங்களோட ஹிஸ்டரி எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு 5லேருந்து 10 வருடத்துக்குள்ள பால்கனைஸ் ஆயிரும் அப்படின்னாங்க, துண்டு துண்டா சிதறிடும் அப்படின்னாங்க. ஆனால் இத்தனை வருடம் நம்ம தாண்டி வந்து இன்னைக்கு 4வது மிகப்பெரிய பொருளாதாரமாக ஒரு நவீன காலத்தில் 21ஆம் நூற்றாண்டுல நினைத்த நேரத்தில் ஒரு போரை ஆரம்பித்து அணு ஆயுதம் வைத்துக்கிட்டு இருக்க கொண்டிய ஒரு மிக பயங்கரமான ஒரு எதிரியை வீழ்த்தி 84 மணி நேரத்தில் மண்டியிட்டு சரணடைய வைத்து நம்ம ஜெயிச்சு வரோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம நாட்டில் அந்த தேசபக்தியும் தெய்வ பக்தியும் சேர்ந்து இருக்கிறது தான். அன்னைக்கே முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் சொன்னார், தெய்வீகமும் தேசமும் என்னோட இரு கண்கள் அப்படின்ட்டு. இந்த இரு கண்கள்ன்ற அந்த பார்வையோட போறதுனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் ஜெயிச்சுட்டு இருக்கோம். இதே உறுதியோட என்னால் சொல்ல முடியும். ஆப்ரேஷன் சிந்தூர் நீங்க எடுத்தீங்கன்னா இந்த சமயத்திலையுமே நம்ம இராணுவம் நவீனமயமாக்கல் அப்படின்றது ஜஸ்ட் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. முதல் முறையா இந்தியா ட்ரோன் வார்ஃபேரை சந்திக்குது. முதல் முறையா ட்ரோன் அப்படின்ற அஸ்திரத்தை நம்ம பார்க்கிறோம். பாகிஸ்தான் கிட்ட இருந்தது எல்லாமே சைனாவுடைய நவீன ரக ஆயுதங்கள். கிட்டத்தட்ட 81% பாகிஸ்தான் கையில வச்சிருந்தது சைனாவுடைய நவீன ரக ஆயுதங்கள், துருக்கியோடைய ஆயுதங்கள், நவீன ஆயுதங்கள், அமெரிக்காவுடைய இது, ஸ்வீடனுடைய ரேடார், இது எல்லாம் இருந்து ஒரு சூழ்ச்சியில கோழைத்தனமான படுபயங்கரமான ஒரு படுபாதக மனித இனமே ஏற்க முடியாத ஒரு செயலை பஹல்காமில் அவங்க செஞ்சு காமிச்சாங்க. 26 இந்தியர்கள் கொல்லப்பட்டாங்க, ஆண்கள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு ஒரு மத சாயமும் பூசப்பட்டுச்சு. ஸோ தர்மம் வாழ்வதனை தூது கவ்வும், தர்மம் மறுபடி வெல்லும் அப்படின்னு சொன்னார் அன்னைக்கு கிருஷ்ணா. அதே இதுதான், நம்ம யாரையுமே போய் படையெடுத்து எந்த நாட்டையும் அழிச்சதா சரித்திரம் கிடையாது, எந்த ஒரு மத அடையாளத்தையும் அடிச்சதா சரித்திரமே கிடையாது. ஆனால் நம்ம மேலே கை வைக்கும் போது நம்மளுடைய மக்களுடைய ரத்தம் அப்படின்றது மலிவானது கிடையாது. இதற்கான தாக்கம் உடனடியாக கொடுத்தே ஆகணும்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நாள், அதாவது ஏப்ரல் 24 அன்னைக்கு பாதுகாப்பு அமைச்சர் இராணுவ தளபதிகள்கிட்ட சொன்னது, என்ஆஃப் is enough, பொறுத்தது போதும், என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரீ ஹேண்டை கொடுத்தாங்க. அதன் பிறகு மே 7லேருந்து 10 3 நாட்கள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம என் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தந்த டைமில் என்னென்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். உலகத்திலேயே அணுவாயுதத்தை கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய நாட்டை அந்த அணுவாயுதத்தையே நேரடியாக தாக்கின முதல் நாடு இந்தியா. இதை யாருமே இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. இதற்கு மன உறுதி வேணும், தெய்வ அருள் வேணும். எங்கேயாவது கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா நாட்டோட இன்னைக்கு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய, இன்று பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய பிரதமர் Modi அவர்கள் இந்தியாவின் கருப்பு வரலாற்றில் இருந்திருப்பார். அந்த அளவுக்கு மன உறுதி வேணும் அப்படின்ற போது அதை என்னைக்கா ஒரு நாள் அவரே சொல்லுவார். இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கும் பொழுது மனிதனின் மூளை, மனிதனின் திறன், மனிதனின் அந்த எல்லா சர்வ வல்லமையும் உள்ள போனாலும் கடைசியான ஒரு நிமிஷம் நினைக்கிறது தெய்வத்தை நினைச்சிட்டு பார்க்கும்போது தான். ஒரு ஒரு முறை நாங்கள் ஆப்ரேஷனுக்கு போகும் பொழுது கவசம் இருக்கு, எனக்கு போர் பயிற்சி இருக்கு, என்னோட உடல் வலிமை இருக்கு, மன வலிமை இருக்கு, எல்லாமே இருந்தாலும் ஒரு செகண்ட் அங்கே போறதுக்கு முன்னாடி இருந்த பதர்வா அப்படின்ற இடத்துல நேற்று கூட குருக்கலையாட்ட சொல்லியிருந்தோம், வாசுகி நாகம் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு, அது பக்கத்துல குப்து கங்கா அப்படின்னு சொல்லி ஒரு சிவன் கோவில் இருக்கு. நேரம் கால நேரம் அந்த இரவு நேரத்தில் போகும்போது கோயிலுக்குள்ளே போக முடியாது, ஜஸ்ட் ஒரு பக்கம் அப்படி திரும்பிட்டு வேண்டிட்டு போவோம். நாங்கள் போகக்கூடிய அனைத்து வீரர்களும் சேஃபாக திரும்ப வரணும், நாங்கள் எதுக்காக போகிறோமோ அவங்க கொல்லப்படணும் அப்படின்றது. ஏன்னா கொல்வது, என் எதிரியை கொல்வது, என் இனத்தை அழிக்க நினைத்தவர்களை கொல்வது, என் நாட்டை கொல்வது என்னுடைய தொழில், என்னுடைய தர்மம். ஸோ அதில் வந்து எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் பல இந்திய இராணுவத்துடைய பல இதில் பார்த்தீங்கன்னா கொர்க்கா ரெஜிமெண்ட்டாக இருக்கட்டும், பலி கொடுக்கக்கூடிய சடங்குகளுமே இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு வகையாக பார்த்தோம். அதாவது நீங்கள் ஒரு பக்கம் எடுத்தீங்கன்னா வெங்காயம் கூட சாப்பிடாத இந்துக்களும் இருப்பாங்க, அது அந்த சமயம் பார்த்தீங்கன்னா பலி கொடுக்கக்கூடிய இந்துக்களும் இருப்பாங்க. ஆப்ரேஷன் சிந்தூரில் அந்த ஒரு முடிவோட தான் நம்ம போனோம். இந்த முறை கொடுக்கக்கூடிய பலி அப்படின்றது கொடுக்கக்கூடிய வலி இனிமேல் 7 ஜென்மத்துக்கும் இவங்க யோசிச்சு பார்க்கக்கூடாதுன்ட்டு தான் நம்ம நடத்திய தாக்குதல். முதல் முறையாக ட்ரோனை நம்ம சந்திக்கிறோம், முதல் முறையாக ட்ரோனை நம்ம பயன்படுத்துகிறோம், முதல் முறையாக ஏவுகணையை செலுத்துகிறோம் பாகிஸ்தான் கிட்ட. முதல் முறையாக பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவை நோக்கி ஏவுகணை வருது.
முதல் முறையாக உலக வரலாற்றிலேயே 145 போர் விமானங்கள். நீங்கள் இங்கிருந்து ஜஸ்ட் பாண்டிச்சேரி கூட கிடையாது, நீங்கள் வந்து சிதம்பரம் கடலூர் வரைக்கும் வச்சுக்கோங்க, இத்தினூண்டு ஏர் ஸ்பேஸுக்குள்ள 145 போர் விமானங்கள் நேருக்கு நேர் எதிர்க்கு எதிராக நின்னதை நம்ம பார்த்தோம். இந்தியாவுடைய பொறுமை எங்கே இவங்க சோதிச்சாங்க அப்படின்னா 10ஆம் தேதி 9ஆம் தேதி இரவு ஒரு பேலஸ்டிக் ரக ஏவுகணையை டெல்லி மீது ஏவுறாங்க. அந்த பேலஸ்டிக் ரக ஏவுகணை அப்படின்றது அணு ஆயுதத்தை எடுத்து செல்வதற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. பட் அவங்க அணு ஆயுதத்தை அனுப்பலை. அவங்க என்ன சமிக்கை கொடுத்தாங்கன்னா, அணு ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்துவோம், எங்ககிட்ட 130 அணு ஆயுதங்கள் இருக்குது, இந்தியாவில் ஒரு நகரம் கூட இல்லாமல் அழித்து விடுவோம் அப்படின்னு சொல்ல பல்ல பறைசாற்றிட்டு இருந்தாங்க. அதன் பிறகுதான் 10ஆம் தேதி விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்தியாவுடைய விமானப்படையோடைய அக்னி முகம் அப்படின்றத அவங்க பார்த்தாங்க. இந்தியாவுடைய முதல் தாக்குதல் பிரம்ம முகூர்த்தத்தில், இரண்டாவது தாக்குதல் காலையில் 8:30, மூணாவது தாக்குதல் மத்தியானம் 12:30 மணிக்கு, நாலாவது தாக்குதல் 4 மணிக்கு இந்தியா குறித்து வச்சுருந்தாங்க. 12:30 மணிக்கு பாகிஸ்தானோட டிஜிஎம்ஓ சாஷ்டாங்கமாக ஃபோனில் எப்படி காலில் விழுறதுன்னு அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். காலில் விழுந்து எங்களுக்கு இதற்கு மேல் வேண்டாம், சீஸ் ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டது அவங்க. இதுக்கு எதிராக பல கருத்துக்கள் வந்துச்சு. நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி கடவுள் அருள் எப்பயுமே இருக்குன்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா நேற்று தான் அவங்க சொன்னாங்க, இந்தியா மத்தியஸ்தத்தை ஏற்கலை, ட்ரம்ப் எல்லாம் இங்கே யாருமே வரலை, நாங்கள் தான் போய் இந்தியாட்ட கேட்டோம், இந்தியா எங்களை அடித்தது உண்மை. அவங்களுடைய நூர்கான் விமான நிலையம் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரானா ஹில்ஸ், அந்த அணு ஆயுதத்தை எடுத்து செல்லக்கூடிய விமானங்கள் மற்றும் அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடம் கிட்டத்தட்ட 120 நாள் ஆச்சு. இப்போதான் சரி பண்ணி அங்கே முதல் விமானமே தரையிறங்கியிருக்கு. அவங்க பார்த்தது நம்மளுடைய வலிமை போர் திறன்ல வெறும் 5% தான். இந்தியா இன்னும் ஒரு 13 பிரம்மோச ஏவுகணை ஏவுகணத்துக்கு இது பிரம்மாஸ்திரத்தை 13 தான் நம்ம ஏவி இருக்கோம் மொத்தமாகவே. நம்ம கிட்ட 2000 இருக்கு ஸ்டாக்ல. யோசிச்சு பாருங்க என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகுதான் சைனாக்காரனும் பேச வரான். ஏன்னா பயன்படுத்தியது அத்தனையுமே சீனாவுடைய நவீன ரக ஆயுதங்கள். இதை வைத்து தான் அவர்கள் நம்மளுடைய இந்திய எல்லையில இந்தியாக்குள்ள வந்துடலாம்னு சொல்லி அந்த எண்ணத்துல பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஜூன் 15, 2020 நமக்கு கல்வான்ல என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆயுதங்கள் கிடையாது. இந்த 20 வீரர்கள் நமக்காக உயிர் நீத்தவங்க கையில சண்டை போட்டாங்க. கையில் என்ன கிடைச்சதோ சூழ்ச்சி எதிர்த்து நின்று இருந்தா பண்ணியிருக்க முடியும். அதே மாதிரியான இன்னொரு அட்டம் 23ல யாங்ஸ்டே அப்படின்னு அருணாச்சல் பிரதேசில் ஒரு இடத்துல நடந்தது. 120 சீன வீரர்கள் கை முறிவு கால் முறிவோடு கட்டுக்காயத்துடன் இந்திய இராணுவத்தால் மீண்டும் சேஃபாக அவங்களுக்கு நம்ம திரும்ப கொடுத்தோம். அதன் பிறகுதான் சைனா வந்து இன்னைக்கு அமைதியாக இருக்காங்க. ஸோ நம்ம அமைதியாக இருக்கிறோம் அப்படின்றது நம்ம அகிம்சையை வந்து அமைதியும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம அமைதியாக இருக்கணும், இப்படிப்பட்ட எதிரிகள் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்ற போது நம்ம வந்து வலிமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த அமைதியை வந்து நம்ம பெற முடியும். அப்துல் கலாம் ஐயா அவர்கள்ட்ட போய் ஒருத்தங்க பேட்டி எடுத்தாங்க, ஒரு லிபரல் ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு ஜேர்னலிஸ்ட், அணு ஆயுதத்தை சோதிச்சிருக்கீங்க, அணு ஆயுதத்தை கொண்டு போறதுக்கான அக்னி ஏவுகணையெல்லாம் உருவாக்கியிருக்கீங்க, நாளைக்கு லட்சக்கணக்கான உயிர்கள் போகுமே, உங்களுக்கு வந்து குற்ற உணர்வு இல்லையா, நீங்க வந்து கில்ட்டியா ஃபீல் பண்ணலையான்னு கேட்டீங்க. அதுக்காக ஒரே ஒரு வார்த்தை தான் அந்த மகான் சொன்னார், என்னுடைய நாடு பாதுகாப்பா இருக்கணும்னா எனக்கு இந்த வலிமை தேவை, என்னுடைய நாட்டு பாதுகாப்புக்கு, என்னுடைய மக்களுடைய பாதுகாப்புக்கு இந்த ஏவுகணைகள் தேவை. 1984ல கடவுளுடைய புதல்வனா ராமநாதபுரத்துல பிறந்த அந்த மனிதர் 1984ல 2020 15 20 காலங்கள்ல இந்த மாதிரியான ஆபத்துகள் இந்தியாவை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இன்டெகிரேட்டட் மிசைல் ப்ரோக்ராமை கொண்டு வந்தாங்க. அதோட பயன்தான் இன்னைக்கு நம்ம அறுவடை செஞ்சோம். ஆகாஷ் மிசைல் நீங்க பார்த்துருப்பீங்க, டாக்டர் பிரகலாத் சுப்பாராவ் அவருடைய மாணவர், இந்த குறிப்பிட்ட இளம் விஞ்ஞானி தான் இந்த ப்ராஜெக்டை எடுக்கணும்னு சொல்லி 22 வருடம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து இன்னைக்கு அத்தனை நூற்றுக்கணக்கான சீன ரக ஏவுகணைகள், அவங்களுடைய ட்ரோன்கள், துருக்கியில் இருக்க வரக்கூடிய ட்ரோன்கள், இது எல்லாம் இந்தியாவுக்குள்ள வராம ஒரு கவசமா காப்பாத்துச்சு அப்படின்னா அதற்கு அன்று அவங்க போட்ட விதை தான். ஏன்னா நாட்டுக்கு என்ன அச்சுறுத்தல் வரும் அப்படின்னு எடுத்திருக்காங்க. அடுத்த முன்னெடுப்பையும் நம்ம போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய இந்த அஸ்திரம் அப்படின்றது வீரர்களுடைய மன வலிமையை உறுதி செய்வதற்கு, வீரர்களுடைய உடல் வலிமையை உறுதி செய்வதற்கு. ஏன்னா அந்த இப்போ நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரப்போ என்னுடைய சக அதிகாரி இப்போ இராணுவத்தில் இருக்கிறவர்கிட்ட நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் ரீச் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மூணாவது நாள் அவர்கிட்ட எனக்கு வந்து தொடர்பு கொள்ள முடிஞ்சது. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன எப்படி இருக்கீங்க, என்ன மனநிலை? ஏன்னா நான் இந்த போர் இன்னும் முழு ஒரு நேரம் ஒரு யுத்தமாக, ஒரு கடுமையான யுத்தமாக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்போ சொன்னது ஒன்றே ஒன்று தான், கடவுள் இருக்கிறார் எங்க முன்னாடி எங்களை வழி நடத்துறதுக்கு. 140 மக்கள், 140 கோடி மக்கள் நீங்க பின்னாடி இருக்கிறீங்க. உங்க பக்தி இந்த எங்களை பின்னாடி இருந்து இறைவன் எங்களை முன்னாடி இருந்து காப்பாத்துற வரைக்கும் இந்த நாட்டை யாரும் எதுவும் அசைக்க முடியாது. சீனாவே சேர்ந்து வந்தாலும் சீனாவும் வீழ்த்தப்படுவார்கள் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த 140 கோடி மக்களுடைய பக்தி, இது கோடிக்கணக்கான மந்திரங்கள், இதோடைய ஜபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும் பொழுது சயின்டிஃபிக்கலாகவே அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்ம தனியாக ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும், நீங்கள் ஃபுட்பால் மேட்ச் எடுங்க, பல டோர்னமெண்ட்ஸ் எடுங்க, எங்கெங்கெல்லாம் போட்டி வருதுன்னு பாருங்க, அங்கே ஒரு வார் கிரை கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் போது அதற்கான பவர் அப்படின்றது வேற. ஸோ அந்த பவர் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய இராணுவத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை அது ஒரு மிகப்பெரிய உத்வேகம்.